Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ரொம்ப நாளாகவே இருந்த ஒரு டிஸ்கஷன் தான் சொல்லலாம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தளபதி விஜய் அவர்கள் நிற்க போகிறாரு. இதை பார்க்கும்போது எனக்கே கன்ஃபியூஷனாக இருந்தது, என்னடா அது நியூஸ்லலாம் இந்த மாதிரி போடுறாங்களே, ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன்ஸ் போகுது, அது எப்படி பாசிபிள், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நம்ம அண்ணன் நிற்கிறாரா, அது எப்படி நிற்க முடியும், அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கான்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் நிறைய பேர் எனக்கு மெசேஜ்லையும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு வீடியோ கிளிப்பிங் பயங்கர வைரலாக இருந்தது, தருமபுரி மாவட்ட தலைவர் பேசின விஷயம் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோடது. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய டிஸ்கஷன்ஸ், அதாவது தளபதி அந்த தீர்மானங்கள் இருபத்தி ஆறு தீர்மானங்கள்லாம் வச்சுருந்தார், அதில் முக்கியமான பாயிண்ட்ஸு, அதோட நன்மைகள், அதை பற்றிலாம் இன்றைக்கி பேசலாம் தான் வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எக்ஸ் தளத்தில் பார்த்தேன், தருமபுரி மாவட்ட தலைவர், அவர் பேர் தாபா சிவா, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் வச்சுருக்காரு அவங்க ஒரு மாவட்டத்தில். அங்கே இருக்கிற நிர்வாகிங்க நிறைய பேர், அங்கே நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க, நிறைய மகளிர் வந்திருக்காங்க, நிறைய அட்வொகேட் டீம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அங்கே அவர் மேடையில் பேசுகிற விஷயம் தான், அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே உழைக்கணும், நிறைய விஷயங்கள் சொன்னார். எலெக்ஷனுக்காக எல்லாரும் உழைக்கணும், ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வீட்டில் போய் எப்படி ஓட்டு கேட்கணும், எந்த மாதிரி இருக்கணும், நம்மளோட ஐடியாலஜி எது, ஸோ எந்த மாதிரி அடுத்தடுத்த நம்ம முன்னெடுத்து போகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது ஒரு முக்கியமான பாயிண்ட் அவர் சொன்னார். ஸோ தருமபுரி மாவட்டத்தில் நம்ம தொகுதியில் தலைவர் தளபதி நிற்க போகிறாரு. ஸோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிற ஒரு வீடியோ கிளிப்பிங் பயங்கர வைரல் போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
மட்டுமல்ல, நமது தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக நான் வைத்த கோரிக்கையை நமது தலைவர் தளபதி அவர்கள் ஏற்று, அந்த கோரிக்கை என்னவென்றால், அண்ணன் தளபதி அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி சட்டமன்ற தொகுதி மீது வென்றாக வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது தளபதி அவர்கள் இசைவு செய்து, சரி நான் அங்கே நிற்கிறேன் என்று நான் அறிவிப்பு கொடுப்பேன் என்று கேட்டதால் கொடுங்கள் என்று எனக்கு கூறினார். அதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து வருங்காலம் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தருமபுரி தருமபுரி தொகுதியில் அவரை தளபதி அவர்களை நிற்க வைத்து மாபெரும் வெற்றி, இந்திய தமிழக வரலாறு காணாத வெற்றி நாம் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. இதை பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் இருந்ததோ அதே மாதிரி எனக்கும் கன்ஃபியூஷனாக இருந்தது. நம்ம இப்போ எப்போவுமே தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ரொம்ப ஆக்டிவாக நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். என்னடா இந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்வைக்கு வரவே இல்லையே, இது உண்மையா, இதோட பாசிபிள்ஸ் எப்படி இருக்குன்றதை நான் விசாரிக்கும் போது ஒரு விஷயம் தெரிஞ்சது. ஸோ நம்ம தலைமையில் வந்து சொல்லியிருக்காங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி நிற்கிறாருன்னு நினச்சி தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும். எல்லா இடத்துலையும் விஜயனோட முகம்தான். ஸோ எனக்கு ஓட்டு விழ போகிறதில்ல, உங்களுக்கு ஓட்டு விழ போகிறதில்ல, விஜய் தளபதி விஜய்ன்ற அவருக்கு ஒருத்தருக்காக தான் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஃபுல்லாக ஓட்டு விழ போகுது. ஸோ அவரை ரெப்ரசன்ட் பண்ணி தான் நம்ம எல்லாருமே நிற்க போகிறோம். ஸோ உங்கள் தொகுதியில் தலைவர் விஜய் அவர்கள் தான் நிற்க போகிறாருன்னு சொல்லி எல்லா நிர்வாகிகிட்டையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்காக தான் உழைக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட எல்லா தொகுதிக்கும் தளபதி விஜய் அவர்கள் வரப்போகிறாரு. எப்படி சூப்பராக இருக்கா? இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தொகுதியில் நம்ம வில்லிவாக்கத்தில் தலைவர் விஜய் அண்ணன் வந்து நிற்கும் போது எப்படி இருக்கும், அவர் கூட நம்ம நிற்கும் போது எப்படி இருக்கும், அந்த ஒரு மக்களோட வெள்ளத்தில் ஸோ இமேஜினே பண்ணி பார்க்க முடியல. ஆனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சுக்கும் சரி, ஷூட்டிங் ஸ்பாட்டு, பனையூர் ஆஃபீஸ், இந்த மாதிரி இடங்கள்ல தான் தளபதி விஜய் அண்ணன் நம்மளை அதிகமாக பார்த்துருக்கோம். ஸோ மீதி இடத்துக்குலாம் அவர் போயிருக்காரு. இந்த அனிதா மரணத்துக்கு போனதாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டுக்கு போனதாக இருக்கும், இதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியாமல் போனது. க்ளோஸ் டோர்ஸ் மூலிமா மீடியாவோட ஃபேம் இல்லாமல் அவராக பர்சனலாக போன விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது தொகுதி தொகுதியாக வரும்போது கண்டிப்பாக வந்து உளவுத்துறைக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் லோக்கல் ஸ்டேஷனில் இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக மீடியா எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் தெரியப்படுத்தி தான் ஆகணும். ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தளபதி விஜய் வந்து நிற்கும் போது அந்த தாக்கம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ என்னால் இமேஜினே பண்ண முடியல அவரோட அந்த வருகை எப்படி இருக்க போகுது. ஸோ அவர் பேச போகிற விஷயங்கள், அந்த மாநாட்டில் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசின விஷயங்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்ன வரைக்கும் தமிழக அரசியலில் அதை பற்றி பேசாத நாளையில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயம் பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனக்கு அது ஒரு இமேஜினே பண்ண பாக் அந்த இமேஜினே பண்ண முடியல உண்மையை சொல்ல போனால். ஸோ யோசிச்சு பாருங்கள். ஸோ அவர் என்ன பேசுவார், ஒரு பத்து நிமிஷம் வந்தாலும் அது எந்த அளவுக்கு நம்ம தொகுதியில் ஒரு இம்பேக்ட் இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு முன்னெடுப்பை வச்சு தான் எனக்கு தெரிஞ்சு இந்த நியூஸ் பயங்கர வைரலாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒஃபிஷியலாக தலைவர் தளபதி விஜய் இங்கே தான் நிற்க போகிறாருன்றது ஒஃபிஷியலாக எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே நியூஸ் வந்த மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு அப்படி ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. தாபா சிவா அவர்கள் பேசும்போது ஒருவேளை தர்மபுரியில் தளபதி விஜய் அண்ணன் நிற்க வாய்ப்புகள் இருக்கோ, ஸோ தூத்துக்குடி போய் வந்தனால ஒருவேளை தூத்துக்குடியில் நிற்க வாய்ப்புகள் இருக்கோ, அதே மட்டும் இல்லாமல் மீனவர்களுக்காக தளபதி விஜயனை எப்பவுமே அதிகமாக சப்போர்ட் பண்ணுவார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் கொடுத்த தீர்மானத்திலையும் பார்த்துருந்தி பார்த்துருப்பீங்க, தமிழர்களுக்கும் அதாவது முக்கியமாக சொல்லப்போனால் மீனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் அவங்களை சேஃபாக ஹேண்டில் பண்ணணும், இனிமேல் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இந்த அரசாங்கம் முன்னெடுத்து பண்ணணும், அதுக்கு தமிழக வெற்றி கழகம் எப்பவுமே உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் பாஸ் பண்ணியிருந்தார். ஸோ மீனவர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால மேபி நாகப்பட்டினம் சைடோ அந்த சைடு எங்கன்னா தலைவர் நிற்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ தலைமை எப்பவுமே சொன்ன மாதிரி தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தலைவர் தளபதி விஜயனோட முகம் தான். ஸோ அவர் நிற்கிற மாதிரி தான் எல்லாருமே நினச்சி ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முக்கியமான இந்த களத்தில், அரசியல் களத்தில் இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களான்னு கேட்டால் சொன்னது கிடையாது. எல்லாம் அவங்களோட சுயநலத்துக்காகவும் நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சா பாதி பணத்தை உருட்டிட்டு எஸ்கேப் ஆகணும், இந்த மாதிரி மென்டாலிட்டியில் தான் பல பேர் இயங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது விஜய் இந்த மாதிரி ஒரு தீர்மானம் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முக்கியமாக சொல்ல போனோம்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தொம்போது இடத்துல பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்ஸு, ஊராட்சி தலைவர், மன்ற தலைவர், இந்த மாதிரி பல இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நம்ம நிர்வாகிகள் ஜெயிச்சிருக்காங்க. அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் போட்டு, இது முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, வாட்ஸ்அப் போட்டு குரூப் போட்டு அந்த இடத்துல லைட்டு சரியாக இருக்கா, ரோடு சரியாக இருக்கா, மக்கள் கரெக்டாக இருக்காங்க, அந்த மக்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொல்லி உட்காந்து அதுக்குன்னு ஷூட்டிங் ஷூட்டிங் நடக்கும்போது அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி பார்க்குறவர் நம்ம தலைவர் விஜய் அவர்கள். ஸோ அந்த மாதிரி இடத்துல கவுன்சிலருக்கும் ஒரு மன்ற தலைவருக்கும் அதாவது வார்டு மெம்பருக்கும் அங்கே ஜெயிச்சவங்களுக்கே இந்த மாதிரி பார்க்குறதா இருந்தால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எம்எல்ஏக்கும் அவர் எந்த அளவுக்கு பார்ப்பாருன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை இருக்குன்றதில் எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானத்தில் ஒரு முக்கியமாக பேசப்படுற இடம் இந்த ஏர்போர்ட் விஷயம். இந்த பரந்தூர்ன்ற ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வரப்போகுது, அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் போராடுறாங்கன்ற விஷயம் எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் மீடியாஸில் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காங்கன்ற விஷயம் வந்து, ஆனால் விஜயனை இதில் கை வச்ச உடனே நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்தது, என்னை உள்பட தான் சொல்கிறேன். ஸோ அப்போ தான் அதை பற்றி ஸ்டடி பண்ணும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சது. அது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏக்கர் இருக்கான். அதாவது சென்னையில் இருக்கிற ஏர்போர்ட் வந்து சின்னதாக இருக்குன்னு சொல்லி பெரும்பாலும் எல்லாரும் பேசிக்கிறாங்க. நான் வெளியூர்ல எல்லாம் நிறைய இடத்துல ஏர்போர்ட்லாம் ரொம்ப ஏக்கர் கணக்கில் இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் ஏர்போர்ட் இருக்குது, அது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதை கொஞ்சம் பெருசாக்கணுன்றனால நிறைய டிஸ்கஷன்ஸ் ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பரந்தூர் ஏர்போர்ட் கொஞ்சம், அதாவது பெரம் ப பரந்தூர்ன்ற இடம் பார்த்தீங்கன்னா நிலம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. அங்கே நம்ம ஏர்போர்ட் கட்டினா அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஏக்கர் கணக்கில் இருக்கும், நிறைய பேருக்கு வந்து போக வசதியாக இருக்குன்ற மாதிரி டிபேட்ஸ் நிறைய போயிருக்கு. இதுக்குள்ளே இருக்கிற சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய லேக் இருக்குது, அதாவது குளங்கள் இருக்குது, நிறைய லேக் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலம் நிறைய இருக்குது, நிறைய பேரோட லேண்ட் அங்கே இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் இதுக்கு போராடுறாங்க, இங்கே ஏர்போர்ட் வரக்கூடாது. ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா இயற்கை அழிஞ்சிரும், நிறைய விஷயம், மரங்களாக இருக்கட்டும், விவசாய பூமியாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற லேக்காக இருக்கட்டும், எல்லாமே அழிஞ்சிரும். ஸோ அங்கே இருக்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற இரு விவசாய நிலம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வேறு இடத்துல உங்களுக்கு நான் செட்டப் பண்ணி தரோம், வேற ஒரு இடத்துல டிவைட் பண்ணி கொடுக்குறோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போதும் லேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அது ஆர்டிஃபிஷியலாக வச்சா எப்படிங்க அது பாசிபிளா, நீங்களே சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அவங்களுக்குலாம் நிறைய டவுட்ஸ் வந்து இல்லை இங்கே ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம பக்காவாக உள்ளே இறங்கி இதில் என்ன சிக்கல் இருக்குது எல்லாம் பார்த்துட்டு, ஸோ இங்கே ஏர்போர்ட் வரக்கூடாது, இது விவசாயிகளோட இடம், ஸோ அதனால் அந்த மக்களோட சேர்ந்து நம்மளும் போராடுவோம், அங்கே ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்குள்ளே இறங்கி அவர் பேசுகிற விஷயமா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம பார்க்குற விஷயங்கள் என்னென்ன, ஒன்று பால், பால் விலை எப்படி இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லி தெரிய தேவையில்லை. எலக்ட்ரிசிட்டி சமீப காலமாகவே நம்மளோட கரண்ட் பில் எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம இதை டெய்லி லைஃப்பில் கட்டுறதுனால எனக்கு பயங்கரமாக இது கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒரு டீல் கொண்டு வரணுன்றதுனால தளபதி விஜய் அண்ணன் அவரோட தீர்மானத்தில் இதை கொண்டு வந்ததில் நான் பயங்கரமாக வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேர சோழ பாண்டிய, அதாவது மூவேந்தர்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களோட வரலாறு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியுமா? அதாவது முக்கியமாக சொல்லும்போது இந்த டூ கே கிட்ஸு ஜென்சிலாம் சொல்கிறாங்க, அவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். காரணம் நாங்கள் இருக்கும்போது, அதாவது நைன்டிஸ் கிட்ஸ்னாலாம் நான்லாம் பிறந்து வர டைமில் பார்த்தீங்கன்னா டிவியில் எப்போவுமே இந்த ப பாண்டவர்களை பற்றியும் பாண்டியர்களை பற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் போகும். எத்தனை பேர் இது பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பார்த்துருந்தா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நான் அதெல்லாம் பார்த்து வளர்ந்தவர் தான். எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டைம் ஆனால் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருவோம், எதிர் வீட்டு பசங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து அந்த வரலாறை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். நிறைய விஷயங்கள் சீரியல்ஸ் எல்லாம் பயங்கரமாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அது எங்களுக்குள்ள அந்த அளவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இப்போ வரைக்கும் நாங்கள் அதை பற்றி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நான் இந்த டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ஸுக்கு இது அவங்க எங்கே போய் தேடுவாங்க? யாரும் இப்போ இந்த காலத்தில் புக்கு யாரும் படிக்கிறது இல்லை, எல்லாம் விஷுவல் மீடியாவாக இருந்தது. இப்போ நிறைய யூடியூப் வந்துச்சு. முன்னாடிலாம் நாங்கள் டிவியில் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ யூடியூப்லாம் இல்லாதனால டிவியில் உட்காந்து அந்த டைம் ஆனால் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ யூடியூப்ல நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் பசங்க எந்த அளவுக்கு கவனிக்கிறாங்கன்றது தெரியல. அதை முன்னெடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு விஷயம் சூப்பர் விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மியூசியம் ஒன்று வரணும், அதாவது மூவேந்தர்களை பற்றி ஒரு மியூசியம் ஒன்று அமைக்கணும், அதுக்கு முன்னெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது நான் பயங்கரமாக வர இருக்கிறேன். ஸோ இது வந்து என் மனசில் இருந்த விஷயம். வர அப்கமிங் ஜெனரேஷனுக்கு அந்த மியூசியம் உள்ளே போய் வெளியே வரும்போதே அந்த வரலாறு தெரியணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அதை கட்டமைச்சாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அவர் பேக் டு பேக் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ பேக் டு நம்ம டிஸ்கஸ் பண்ண விஷயத்துக்கு வருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தலைவர் விஜய் அவர்கள் நிற்கிறார். ஆமாங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தளபதியை ரெப்ரசன்ட் பண்ணி ஒருத்தர் நிற்க போறாரு. அந்த கேண்டிடேட்டு கண்டிப்பாக தரமான கேண்டிடேட்டாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஸோ விஜய்னா ஒருத்தரை கை காட்டுறாருன்னா அது வந்து தவறே இருக்காது. எக்ஸாம்பிள் அந்த நூற்றி இருபத்தொம்போது இடத்துல நின்ன கவுன்சிலர்ஸும் அது மட்டும் இல்லாமல் ஊராட்சி தலைவர், மன்ற தலைவர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டிசிப்ளினாக ஒரு தப்பு நடக்கலாங்க. நீங்கள் வேணால் வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். நூற்றி இருபத்தொம்போது இடம் நீங்கள் கூகுளில் போட்டாலே வந்துடும் எந்தெந்த தொகுதியில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக நின்னாங்கன்ட்டு. ஸோ அங்கே விஜயனை வந்து மைக் பிடிச்சி பேசல, வெறும் அவரோட புகைப்படம் மட்டும் வச்சு ஜெயிச்சவங்க அந்த கவுன்சிலர்ஸ் எல்லாருமே. ஸோ அந்த இடத்துல ரோடாக இருக்கட்டும், அங்கே மழை பெஞ்ச தண்ணியை வெளியே எடுக்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமும் மக்கள் பிரச்சனையில் இப்போவும் அவங்க உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இது பார்வைக்கு விஜயனோட பார்வைக்கு டெய்லி டெய்லி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் வழியாக ஒரு மூணு ஃபோட்டோ நாலு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டே இருக்காங்க பொதுச் செயலாளர் அவர்கள். ஸோ இதெல்லாம் வந்து பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் யார் நின்னாலும் அந்த தொகுதி சம சிறப்பாக இருக்குன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. எல்லாமே அவரோட பார்வைக்கு போகுது. ஸோ அது இந்த விஷயத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். நிறைய பேர் கன்ஃபியூஷன்ஸ் இருந்து அந்த வீடியோ கிளிப்பிங்னால. ஸோ அதனால் இப்போதைக்கு ஒரு அளவு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பிளானை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் நான் ரெப்ரசன்ட் பண்ணி நின்னாலும் ஸோ ஓட்டு எந்த அளவுக்கு வந்து பிரியுன்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு வியூ இருக்கும்ல, அதெல்லாம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அப்டேட்ஸ் எல்லாம் பேக் டு பேக் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Roadside Ambanis சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.